எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஃபுல் செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் தமிழ் டிடிஹெச் டாட் காம் மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் டிடிஹெச் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஜியோவோட டிஜிட்டல் லைஃப், அதாவது ஜியோவோட அஃபீஷியல் செட்டாப் பாக்ஸ் உங்களுக்கு விற்பனைக்கு இருக்குது. வேணும் அப்படின்னா இதை நீங்கள் எங்ககிட்ட டைரக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ரேர் பீஸு, உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இந்த செட்டாப் பாக்ஸோட விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய், அதாவது ஐயாயிரம் ரூபாய் வருங்க. ஸோ இந்த செட்டாப் பாக்ஸ் ரேர் பீஸ் அப்படின்றதுனால இது ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு வரும். இந்த செட்டாப் பாக்ஸ் நீங்கள் வச்சிருக்கும் போது ஜியோ நெட்டு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. இந்த செட்டப் பாக்ஸ் நீங்கள் டைரெக்டாக மொபைல் நெட்டில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷனோட தான் நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம். ஜியோவோட அஃபீஷியல் இன்டர்நெட்டு தேவை கிடையாது. நீங்கள் பிஎஸ்என்எல்லோ அல்லது ஆக்ட் ஃபைபரோ இந்த மாதிரி எந்த ஃபைபர் வச்சுருந்தாலும் சரி, அல்லது மொபைல் இன்டர்நெட் யூஸ் பண்ணாலும் சரி, இந்த பாக்ஸை டேரெக்டாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஜியோவோட அஃபீஷியல் செட்டாப் பாக்ஸு வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். ஸோ இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். இன்கேஸ் மொபைல் நம்பர் நாங்கள் எடுக்கல அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர்களுக்கு வாட்ஸ்அப் இருக்குது, டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்ககிட்ட வாட்ஸ்அப்பில் டேரெக்டாக பேசுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் வழியாக எங்களோட வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் பேசிக்கலாம். எங்களோட டீம் உங்களுக்கு இமீடியட்டாக ரிப்ளை பண்ணி இந்த ப்ராடக்ட்டை வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட W W W dot Tamil D T H dot com மற்றும் W W W dot Tamil D T H dot in அப்படின்ற ரெண்டு வெப்சைட்டில் நீங்கள் டேரெக்டாக இந்த பொருளை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த செட்டாப் பாக்ஸோட அஃபிஷியல் எம்ஆர்பி ஆறாயிரத்தி ஐநூறுரூபா, அதாவது ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஆனால் எங்கள் சேனல்லையோ நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கிடைக்குது. ஸோ வேணும் அப்படின்றவங்க எங்ககிட்ட டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜியோ செட்டாப் பாக்ஸோட அந்த அட்டை பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ளூ கலரில் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. பாக்ஸ் ரொம்ப பெருசாக இருக்கும், அதாவது அட்டை பாக்ஸ் ரொம்ப பெருசாக இருக்கும். ஏன்னா அதுக்குள்ளே ரிமோட்டு, ஹெச்டிஎம்ஐ கேபிள் எல்லா அக்சசரிஸுமே கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே முன்னாடியே நம்மளோட பிராண்ட் நியூ செட்டாப் பாக்ஸை கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜஸ்ட் இதை ஓப்பன் பண்ணால் உள்ள உங்களுக்கு முன்னாடியே செட்டாப் பாக்ஸ் இருக்கும்.
முன்னாடியே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், ஜியோவோட ஃபைபர் வச்சிருந்தா மட்டும்தான் இதை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமே கிடையாது. மொபைல் இன்டர்நெட்லேருந்து கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செட்டப் பாக்ஸ் இப்போ நம்மக்கிட்ட டேரெக்டாக கிடைக்குதுங்க. ஸோ பாக்ஸை பாருங்கள், மேலே ஜியோ அப்படின்ற லோகோ உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் நம்ம ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ப்ளூடூத் ரிமோட், அதாவது அஃபிஷியல் ஜியோவோட ஸ்மார்ட் ப்ளூடூத் ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலமாக உங்கள் டிவியும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், உங்களோட செட்டப் பாக்ஸையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சாதாரண டிவியாக இருந்தாலும் சரி, ஸ்மார்ட் டிவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் டேரெக்டாக பேர் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் இதில் அவைலபிளாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆம்புக்கான ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டர் நீங்கள் ப்ளக் பண்ணி தான் இந்த செட்டப் பாக்ஸுக்கு நீங்கள் பவர் கொடுக்கணும். இதோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுவும் உங்களுக்கு ஜியோ கம்பெனிலேருந்து அஃபிஷியலாக கொடுக்குறாங்க. அடுத்ததாக ஹை குவாலிட்டியான ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிள் வழியாக உங்கள் டிவிக்கு கனெக்ட் பண்ணி நீங்கள் இந்த செட்டப் பாக்ஸில் வரக்கூடிய ஓடிடி மற்றும் லைவ் டிவி சேனல்ஸை பார்த்துக்கலாம். அடுத்ததாக செட்டாப் பாக்ஸ் பற்றி பார்க்கலாம். செட்டாப் பாக்ஸ் ஆனது இது ஒரு ஹைப்ரிட் செட்டாப் பாக்ஸு, அதாவது இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய ஒரு செட்டாப் பாக்ஸு. ஸோ இந்த செட்டாப் பாக்ஸ் வெளியில் எங்கேயுமே கிடைக்காது, நீங்கள் எங்கே வேணாலும் கேட்டு பார்க்கலாம், எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். இந்த செட்டாப் பாக்ஸில் நீங்கள் லைவ் சேனல்ஸ், ஓடிடி ஆப்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செட்டாப் பாக்ஸோட சைடில் பாருங்கள், சில ஏரோல்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சைட்லேயும் சில ஏரோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ முன்னாடி ஒரே ஒரு பவர் இண்டிகேட்டர் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டனா இன்னு, ஒரு ஆப்டிக்கல் அவுட்புட்டு, ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு, ஒரு ஈத்தர்நெட் போர்ட்டு, ரெண்டு யூஎஸ்பி போர்ட், ஒரு பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க. மற்ற எந்த செட்டாப் பாக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, அதாவது ஆண்ட்ராய்டு செட்டாப் பாக்ஸ் யூஸ் பண்ணாலும் சரி, இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வராது. வேணும்னா வாங்கிக்கோங்க. ஜியோ செட்டாப் பாக்ஸ் ஆன் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் எக்கச்சக்கமான ஓடிடி அப்ளிகேஷன்ஸ் இருக்கும். எல்லா அப்ளிகேஷனுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டடாக இருக்குங்க இந்த பாக்ஸில். அதனால தான் இந்த இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அதுக்கடுத்ததாக செட்டிங்ஸுக்கு போயிட்டு நம்ம பார்க்கலாம். செட்டிங்ஸில் ஓவராலாக என்னென்ன செட்டிங்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எபோட் இருக்குது. அடுத்ததாக நெட்வொர்க் செட்டிங்ஸு. நெட்வொர்க் செட்டிங்ஸில் ஒய்ஃபை ஆன் பண்ணி உங்களோட மொபைல் நெட்டை யூஸ் பண்ணி கூட நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதுவும் இதில் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அக்கௌண்ட் அண்ட் ஸ்டோரேஜ் இருக்குது, டேட் அண்ட் டைம் இருக்குது, டிஸ்பிளே ஆடியோ செட்டிங்ஸ் இருக்குது தனியாக, ரிமோட் அண்ட் அக்சசரிஸ். இது நம்ம கிளிக் பண்ணோம்னா உங்களோட ஹோம் தியேட்டர், உங்களோட ரிமோட்டு அண்ட் உங்களோட மொபைல் எல்லாமே நீங்கள் ப்ளூடூத் அக்சசரியாக இந்த இடத்துல நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் வீட்டில் சவுண்ட் பார் இருக்குது அப்படின்னா நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்த ஃபீட்பேக்கு, டைமர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க இதோட ஓவராலான செட்டிங்ஸு. ஸோ இந்த செட்டப் பாக்ஸ் ஆன் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும் அப்படின்னு ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இதில் இருக்கக்கூடிய ஜியோ ஸ்டோரை பாருங்கள். ஜியோ ஸ்டோரில் ஆண்ட்ராய்டு ஸ்டோருக்கு இணையாக எக்கச்சக்கமான அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு எக்கச்சக்கமான அப்ளிகேஷன் இதில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதாங்க இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய ஜியோ ஸ்டோரு. ஸோ இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது எங்களோட வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா எங்கள் கூட டேரெக்டாக சேட் பண்ணலாம். எங்களோட அஃபிஷியல் அக்கௌண்ட் வழியாக நீங்கள் டேரெக்டாக இந்த பாக்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூறுரூவா எம்ஆர்பி, பட் எங்ககிட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கும்.